வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு புது வீடியோ ஒன்று பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இதில் உளுந்து, கடலை, மைசூர் பருப்பு, அரிசி எல்லாம் போட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி ஒரு வகையான இட்லி சுட போகிறோம். பார்த்தீங்கன்னா கிரைண்டரில் போட்டு வச்சுருக்கேன். இது ஊற வச்ச சட்டி எல்லாம் முடிஞ்சு இப்போ நம்ம வந்து இப்படி அரைக்கிறதுக்கு எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்கோம். அரைச்சிட்டோம். பார்த்திங்கன்னா இப்படி இது எப்படின்னு சொன்னிங்கன்னா, ஒரு சிண்டு உளுந்து போட்டிங்கன்னா ரெண்டு சிண்டு அரிசி போட்டுக்கோங்க. அது இல்லாமல் ஒரு கா காவாசி கடலை போட்டுக்கோங்க. அந்த எடுத்த சிண்டுலேயே காவாசி பருப்பு எல்லாம் போட்டு நல்லா கழுவிட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஊற வைங்க. அதோட கொஞ்சம் வெந்தயமும் சேர்த்துக்கிங்க. ஓகேவா? இப்படி போட்டு அரைச்சிட்டு நைட்டில் வச்சிருந்துட்டு காலையில் ஊற்றி பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லி. இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லாம் அரைச்சிக்கிட்டு இருக்கேன். அரைச்சி முடிச்சிட்டேன். அதோட இதுக்கு தேவையான தண்ணி வந்து இதில் ஊற வச்சு வச்சுருக்கோம் தானே, இந்த மிச்ச தண்ணியை இதில் கொஞ்சம் கொஞ்சம் தேவை தண்ணி தேவை அப்படின்னு சொன்னால் ஊற்றிக்கிடுங்க. இது தான் இன்றைக்கான வீடியோ. இப்போ இதை நான் வந்து அரைச்சி வைக்க போகிறேன். பார்த்திங்களா, அரைச்சி வச்சுருக்கேன். மாவு வந்து அரைச்சி வச்சுருக்கேன். சரியா? இது வந்து நாளை காலையில் தான் நான் வந்து ஊற்ற போகிறேன் இந்த இட்லியை. இந்த மாதிரி இட்லியை ஒன்று நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு இட்லி ஒன்று கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். காலையில் ஊற்றிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். காலையில் இட்லியை ஊற்றி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு சுவைத்து சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, மார்னிங் சந்திப்போம். இது எப்படின்னா இப்போ அது எல்லாம் அரைச்சிட்டு அரைச்சி எல்லாம் ஊற்றிட்டு இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுருங்க. காலையில் எழும்பி ஒரு எண்ணெய் ஒரு தாச்சி ஒன்று வச்சு அதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி அதுக்கு கடுகு, வெள்ளைப்பூடு, ஆமாம் வெள்ளைப்பூடு, வெங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை, பச்சை கொச்சிக்காய் எல்லாம் போட்டு தாளித்து இதில் ஊற்றிட்டு அதுக்கு பிறகு இட்லியை சுட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பார்த்திங்கன்னா நல்லா மாவு வந்து உப்பி வந்துருச்சு பாருங்கள்.
நல்லா உப்பி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம், பச்சை கொச்சிக்காய், வெள்ளைப்பூடு, கடுகு எல்லாம் போட்டு தாளிச்சிருக்கோம். தாளித்து இப்போ இதிலே கொட்டிட்டு நல்லா இப்படி கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து இட்லியை ஊற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான முறையில் வந்து நம்ம இட்லி செய்ய போகிறோம். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்படி நல்லா கிண்டி விட்டுட்டு ஊற்றி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணியில் எண்ணெய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா இட்லி ஊற்றுற தட்டு. இது பார்த்திங்கன்னா டிஷ்யூ ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த நம்ம வந்து எப்பயும் துணி போட்டு தான் இட்லி அவிப்போம். இன்றைக்கி வந்து நம்ம சும்மாவே வைக்க போகிறோம். அதனால் இதுக்கு நல்லா எண்ணெய் கொஞ்சம் இப்படி நல்லா எண்ணெய் கொஞ்சம் பூசிக்கிட்டு இப்போ இதில் தான் இன்றைக்கி நம்ம வந்து ஊற்றி எடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைமாக தான் நான் அப்படி செய்கிறேன். நான் வந்து இப்படி எண்ணெய் போ துணி போட்டு தான் வைப்பேன். எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அழகாக இருக்குன்னு சொல்லி சட்டப்படி இருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம அழகான ஒரு இட்லியை சுட்டு எடுத்துட்டோம். பாருங்கள், பஞ்சு போல் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இட்லிக்கான சட்னி, அதாவது தேங்காய், மிளகாய், தக்காளி, வெள்ளைப்பூடு, பூண்டு, பொட்டுக்கடலை அதெல்லாம் சேர்த்து தயாரிக்கப்பட்ட ஒரு சட்னி வந்து நமக்கு ரெடி ஆகிருச்சு. இப்போ இட்லியும் சட்னியும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா இது இட்லி, இது சட்னி. நல்லா சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சொப்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், பஞ்சு போல் மெதுவாக இருக்குது. ஓகே, இந்த மாதிரி நீங்களும் சுவைத்து சாப்பிட்டு பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.